AI எப்படி கேன்சரை க்யூர் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க CancerTreatment பற்றி தெரிஞ்சுக்கணும். CancerTreatment 5 ஃபேஸில் நடக்கும். ஃபேஸ் 1 கண்டுபிடித்தல், டிடெக்ஷன் அண்ட் டயக்னாசிஸ். இதில் medical imaging, CT, MRI, X-rays மாதிரியான டெஸ்ட்டுகளும் பிளட் டெஸ்ட் ஆர் பயாப்சி மாதிரியான டெஸ்ட்டுகளும் எடுத்து அதை ரிவ்யூ பண்ணி கேன்சர் இருக்கா, எந்த டைப் ஆஃப் கேன்சர், எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட்டாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இந்த ஸ்டேஜில் AI எப்படி ஹெல்ப் பண்ணும்னா, ஏஐனால் மனுஷனை விட துல்லியமாக mammograms, CT scans, MRI images எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண முடியும். சின்னதாக அப்நார்மாலிட்டி இருந்தாலே அது டிடெக்ட் பண்ணிடும். சம்டைம்ஸ் அது ஹியூமன் ஐஸுக்கு கூட மிஸ் ஆகலாம். இது எர்லியாக கேன்சரை ஐடென்டிஃபை பண்ண ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக ட்ரீட்மெண்ட் பிளான் செய்கிறது, ட்ரீட்மெண்ட் பிளானிங். ப்ராப்ளம் புரிஞ்ச உடனே டாக்டர்ஸ் ஒரு பிளான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சர்ஜரி, கீமோதெரப்பி மெடிசின் இல்லை ரேடியேஷன் தெரப்பி மாதிரி.